நேற்று மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே தலையே வலி வந்துருச்சு. சரி, இன்னைக்காவது ஃப்ரீயாக இருக்கலாம்னு பார்த்தா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னும் 3 டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே இந்த பசங்களோட மார்க் ஷீட்லாம் கரெக்ஷன் பண்ணது மட்டும் இல்லாத சிஸ்டத்துலையும் ஏற்றி வச்சா அப்புறம் ஸ்கூல் திறக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன ஆனாலும் இந்த ஒர்க்கை இன்னைக்குள்ளே முடிச்சிடணும். ஏன்னா நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போக வேண்டியது இருக்குது. அதனால் இதையும் அதையும் சேர்த்து குழப்பிக்க கூடாது. இந்த ஒர்க்கை இன்றைக்கே முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்லேயே ரொம்ப ஒஸ்ட்டாக படிக்கிறது இந்த கமலும் ஷாமும் தான். இவங்க ரெண்டு பேர் மட்டும் ஏன் இப்படி இருக்காங்க தெரியல. ஸ்கூல் ஓப்பன் பண்ண உடனே அவங்களுக்குன்னு தனியாக கிளாஸ்லாம் வச்சு ஒழுங்காக படிக்க வைக்கணும் அவங்க ரெண்டு பேரையும். இப்போ எப்படியோ ஒரு வழியாக அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. இப்படியே கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக வந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது வெளியே வந்தால். உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், செய்யட செய்யட செய்யடா, ஏய் செய்யட செய்யட செய்யடா. என்ன சுனில், என்ன செய்யணும் உனக்கு? ஐயோ மேம் நிற்கிறாங்களே. Good morning ma'am. இது குட் மார்னிங் இல்லைப்பா, குட் ஈவினிங் ஆயிடுச்சு. என்னடா இது, ஒரு விஷ் பண்ணது தப்பா போச்சு. Sorry ma'am. Sorry எல்லாம் இருக்கட்டும், என்ன படிக்கிறியா இல்லையா? இப்போதான் மேம் படித்து முடிச்சுட்டு வெளியே வந்தால் ரிலாக்ஸ் ஆகலான்னு. உண்மையாக தான் சொல்கிறியா? இல்லை மேம், காலையிலேருந்து படிச்சுட்டு இருந்தேன் மேம். அம்மா தான் மேம் கொஞ்ச நேரம் போய் விளையாடிட்டு வான்னு சொன்னாங்க, அதனால தான் மேம் வந்தேன். சரி சரி போ, உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணல. நீ போய் ரிலாக்ஸ் ஆகிட்டு விளையாடிட்டு போ, கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிட்டு போ. சரி மேம், பாய் மேம், போயிட்டு வரேன் மேம். இப்போ தான் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்து இவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டோமே, எஸ்கேப் ஆகிடுடா சுனில். ஸ்டடீஸ் ஸ்டடீஸ்ன்னு சுற்றி வீட்டில் அம்மா அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நாளாவது அவங்களெல்லாம் பார்க்கணும் மாதிரி இருக்குது. தனியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அம்மா அப்பா அண்ணனெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவங்களெல்லாம் எப்போ பார்ப்போம்னு இருக்குது. 10 டேஸ் லீவ் தான் இருக்குது, போயிட்டு வரலான்னு பார்த்தாலும் ட்ராவல் ஒத்துக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. சீக்கிரம் ஒரு நாள் அவங்களெல்லாம் இங்கே வர சொல்லி பார்க்கணும். என்ன தான் வீடியோ கால் பேசினாலும் நேரில் பார்க்குற மாதிரி இருக்க மாட்டேங்குது. மம்மியை ரொம்ப மிஸ் பண்ணுறோமே. என்ன எனக்குன்னு பார்த்து ஒருத்தர் ஒருத்தராக வந்துட்டுருக்காங்க இங்கே. என்ன கமல் இங்கே என்ன பண்ணுற? நேற்று உங்கள் அம்மாவை வழியில் பார்த்த உன்னை பற்றி நிறைய பெருமையாக சொன்னாங்களே. ரொம்ப நல்லா படிக்கிறியா வீட்டில் நீ? அழகாக படிக்கிறேன்னு சொன்னாங்க. ஒழுங்காக உன் அக்கா கையில் கிட்ட உட்காந்து படிக்கிற வழியை பாரு. ஷீட்லாம் கரெக்ஷன் பண்ணிட்டேன், எக்ஸாம் பேப்பர்லாம் அதில் ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஒஸ்ட் ஆகிட்டு இருக்க, ஒழுங்காக படிக்கிற வழியை பாரு, ஓகேவா? சரி சரி, போய் என்ஜாய் பண்ணுவோம். மூட ஃபைட் பண்ண விரும்பு. பாய், விளையாடுங்க.
ஸ்கூல் திறந்து ஆரம்பிக்குது. ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சுட்டு போறாங்க. இவங்க என்ன பண்றது தெரியல. சரி, அதெல்லாம் நம்மளுக்கு பழகி போனது தானே. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். சுனில், நீ எப்படா வந்த?
நான் தாண்டா ஃபஸ்ட்டு வந்தேன். வந்த உடனே மேம் நின்றுட்டு இருந்தாங்களா, ஆர்வ கோளாறுல குட் மார்னிங்னு சொல்லிட்டேன்டா.
நான் யாரா விஷயம் பண்ண சொன்னது? நான் பாரு, மேமை பார்த்து மாசமா கெத்தா பேசணுமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அசிங்கமா விஷயம் கூடவா பண்ணுவேன்?
அதுவும் சரிதாண்டா. இனிமேல் மேமை பார்த்தா விஷ் பண்ண தெரிஞ்சவங்க மட்டும்தான் விஷ் பண்ணணும். இந்த மாதிரி விஷ் பண்ணி அசிங்கப்படுறதெல்லாம் தேவையா நம்மளுக்கு? அதையும் சொல்லு.
சாப்பிடவே இல்லையா? வீட்டுல நோய் வந்த கோழி மாதிரியே இருக்கு.
இப்போ தாண்டா பிரியாணி ஒரு பார்சல் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்தேன்.
சுத்த கோழி மாதிரி இருந்துட்டு ஒரு கோழியவே மேய்ஞ்சிட்டு வந்திருக்கான் பாரு.
எப்போ வந்தீங்க
நாங்க வந்தது இருக்கட்டும், உனக்கு என்ன ரொம்ப பிஸியா இருக்கியா சார் நீங்க?
வீட்டிலேருந்து வெளியே விடவே மாட்டேன்றாங்கடா. வெளியே போகிறோம்னா கூட எஸ்கேப் ஆகி வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுது. சரி, எதுக்குடா வர சொன்னீங்க?
என்ன பண்றது, அப்படியே தெரு தெருவா சுத்தி பார்க்கலாம் வாங்க.
கிளம்புவோமா? கிளம்புவோமா? போ போ, போகலாம்.
என்ன பார்க்குறீங்க? நாங்கள் தெரு தெருவா சுத்த போகிறோம். சரி சரி மக்களே, எங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் இனிமேல் தான் ஆரம்பிச்சிருக்கோம், அதனால நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். எங்கள் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you மக்களே.